பாக்கியலட்சுமி சீரியல் எப்ப முடிய போகுது அப்படின்றத பத்தின சில முக்கியமான மற்றும் உண்மையான விஷயங்களை இப்ப நடிகர் சதீஷ் அவர்கள் ரொம்ப வெளிப்படையா சொல்லிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கிட்டத்தட்ட பல வருஷமா நம்பர் 1 சீரியலா இருந்துட்டு வர சீரியல் தான் பாக்கியலட்சுமி. இந்த சீரியல் குடும்ப பின்னணியை மையமா வச்சு எடுத்ததுனால ரசிகர்கள் ரொம்ப விரும்பி பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா ரீசெண்டா இந்த சீரியல்ல எழில் கேரக்டர்ல நடிச்ச நடிகர் விஷால் திடீர்னு விலகுனது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை அதிர்ச்சியும் மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. இதனால இப்ப பல ரசிகர்கள் சீரியல் எப்ப முடியும் அப்படின்ற மாதிரி கேட்க தொடங்கிட்டாங்க. அதுலயும் குறிப்பா இந்த சீரியல்ல கோபி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் சதீஷ் அவர்கள் கிட்ட கேட்டிருக்காங்களா. அதுக்கு அவரு ரொம்பவே வெளிப்படையா, சீரியல் எப்ப முடியும், என்ன எவ்வளவு நாள் போகும் அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டுட்டு வரீங்க. அது எனக்கு எப்படி இருக்குன்னா, நான் நல்லா இருக்கும் போது என்கிட்ட வந்து எப்படா நீ செத்து போவேன்னு கேக்குற மாதிரி இருக்குன்னு ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு பதில சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்லாம எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கண்டிப்பா வரும், ஆனா அது எப்போன்னு கேக்குறது தான் ரொம்ப தப்பு. சீரியல் இப்போ நல்லா தான் போகுது, இன்னும் எவ்வளவு நாள் போகணுமோ அவ்வளவு நாள் போகும். அதனால யாருமே சீரியல் எப்ப முடிய போகுதுன்னு கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சதீஷ் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.